Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, என்னடா நம்ம விஜய் இது? ஆமாங்க, நம்ம விஜய் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு thanks giving அப்படின்னு ஒரு செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கிட்ட மல்லி கையை பிடிச்சிக்கிட்டு, என் வாழ்க்கையில் தொலைஞ்சு போன என்ன சந்தோஷம் நிம்மதி எல்லாம் உன்னால தான் திரும்ப கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னையும் என் பொண்ணையும் உங்களை பத்திரமா பார்த்துக்கிற, இதுக்கு உனக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அதுக்கு ஈடாகுமா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கிட்ட ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்காருங்க. இந்த டைமில் வெண்பா குட்டி யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. வெண்பா குட்டியா இது அப்படின்னு நானே ஆச்சரியப்பட்டேங்க. என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறீங்களா? வாங்க சொல்கிறேன். என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, பலூன், அது ரெட் கலரில் இந்த நம்ம ஊர் திருவிழாலெல்லாம் பார்த்துருப்பீங்களே, இந்த ஹார்ட்டின் சிம்பிள் போட்டு அதில் ஒரு என்ன கேஸ்னால் மெத்தனாலா எத்தனாலான்னு தெரியலைங்க, மெத்தனால்னு நினைக்கிறேன், சாரி மீத்தேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு கேஸுங்க காற்றுல பறக்குமா. அந்த கேஸை ஃபில் பண்ணி நம்ம ஊரில் விற்பாங்க. அது பேர் மறந்துட்டேங்க, ரொம்ப நாள் ஆச்சா ஞாபகம் இல்லை. ஸோ அந்த பலூனை கொண்டு வந்து நம்ம விஜய் கிட்ட கொடுத்து, இதை மல்லி அம்மாவுக்கு கொடுங்க டாடா அப்படின்னு சொல்லி கொடுக்க, அதை வாங்கினோடனே விஜய் ஆசை ஆசையாக கொடுக்குறாங்க. உடனே நான் வரேன் டாடான்னு ஓடுறாங்க நம்ம வெண்பா குட்டி. எங்கடா ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்க்குறாங்க. பார்த்து போ வெண்பான்னு சொல்ல வெண்பா குட்டியை சக்கே டாடான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த டைமில் விஜய் மல்லிகிட்ட ஆசை ஆசையாக ப்ரப்போஸ் பண்ணுறாருங்க. இதை வாங்கின விஜய் என்னங்க மல்லி கேட்குறாங்க, என்னங்க இது ஏன் திடீர்னு இப்படி மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன மல்லி உனக்காக இது கூட பண்ண மாட்டேன் சொல்லு அப்படின்னு விஜய் ரொம்ப ஷாக்கிங்காக ஒரு லவ்வபிள் ஃபீலோட சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே நம்ம மல்லியோ, ஓ நம்ம மேலே இவ்வளோ லவ்வா கேரா அக்கறை அன்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சில்கலா கிலுக்கலா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் மல்லி சீரியலில் போயிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் தான் யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு திருப்புமுனை வருது. ஆமாம், என்னடா திருப்புமுனை, என்ன நடக்குது, என்ன ஆச்சுன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜயோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவே இந்த டைரக்டர் இருக்காருங்க. ஆமாங்க, இத்தனை நாள் வந்து விஜயை ஜெயிலுக்கு அனுப்புறது, விஜய் வெளியே வந்தால் மல்லிகை ஜெயிலுக்கு அனுப்புறது, இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்தால் இவங்க ரெண்டு பேரையும் கடத்துறது, அடிக்கிறது, கையை காலை உடைக்கிறது, இப்படியே ஒரு மாதிரியாக ஒரு ரெக்கார்டான ஒரு விஷயத்துலேயே வைலன்ஸ்லேயே கொண்டு போன நம்ம டைரக்டர் இப்போ எமோஷனல் சென்டிமெண்ட் ஃபீலிங்ஸை உள்ளுக்குள்ளே இறக்கியிருக்காரு. என்னடா சொல்லுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா கம்மிங் பேக். என்னடா சொல்கிற, ரேணுகா வந்துட்டாளா, செத்து போனவ எப்படா வருவா மடையா அப்படின்னு கேட்குறீங்களா? இது என்ன புதிரா, ஒன்றுமே எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்கறீங்களா? கிடையாதுங்க, சொல்கிறேன். என்னன்னு கேட்டால், நம்ம ரேணுகாவோட பிளான் என்னன்னு பார்த்தா, விஜய் ரேணுகாவை கொன்னுட்டான் அந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு அந்த சதியில் அவனை மாட்ட விட்டு நம்ம வெளியில் போயிடலாம், நமக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி நம்ம ரேணுகா பிளான் பண்ணுறாங்க. பத்தாத்துக்கு அவங்க போய் அவங்க இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்சூரன்ஸ் பணத்தை எடுத்துட்டு ட்ரக் அடிக்ட் இல்லையா, அதனால் ஊர் சுற்றணும், ஊர் மீனும் கோவா அங்கங்கே சுற்றணும்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணுறாங்க. இதுக்காகவே அவங்க பிளான் பண்ணி அவங்களோட ட்ரக் அடிக்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி அதே மாதிரி இறந்த மாதிரி எல்லாம் செட்டப் போட்டுடுறாங்க. அவங்களும் அந்த கமிஷனை கொடுத்து அந்த ஏஜென்ட் மூலியமாக அந்த காசை வாங்கிட்டு அப்படியே ஓடிடுறாங்க. இப்படிலாம் போயிட்டு என்ஜாய் பண்ண அவங்கள காசு காலியானவொன்னே காரி துப்பி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியே தூக்கி போட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண தெரியாமல் தெரு தெருவாக சுற்றி அலைஞ்சி எப்படியோ ஒரு வழியாக இப்போ இங்கே வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் வேறு என்ன வரப்போகுது அப்படின்னு கேட்குறீங்க. இன்னொரு விஷயம் நண்பர்களே, இப்படிலாம் நடந்தால் எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் கடைசியில் ட்விஸ்ட்டு வைப்பாங்க, இவ அவ கிடையாது, இவளை நான் தான் செட் பண்ணி அமிச்சேன்னு ராஜேஸ்வரி புதுசாக ஒரு குண்டை தூக்கி போடுவா பாருங்க. அப்போ தான் தக்காளி நீ மனுஷனே இல்லை தெரியுமா டைரக்டரே அப்படின்னு ஒரு காண்டு வருங்க, வெறி வரும். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஒரு ஃப்ளோவில் போகும்போது திடீர்னு ஒரு புல்ஸ்ட்டு ஒரு ட்விஸ்ட்டு வைக்கிறேன்னு சொல்லி ஒரு கோடை போட்டு விடும்போது தாங்க பற்றிக்கிட்டு வரும். ஸோ இப்படிலாம் நடக்க போகுது. வேறு என்ன மல்லிசையில் விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye. சொல்கிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய பிள்ளையார் தின நல்வாழ்த்துக்கள். பிள்ளையார், ஆமாங்க பிள்ளையார்.